இந்த நள்ளிரவில் உங்கள் அனைவருக்கும் என் வணக்கம். இப்பொழுது நான் உங்களுக்கு ஒரு கதையை சொல்லப் போகிறேன். ஒரு சாதாரண கதை அல்ல, நம்மை சுற்றியே உலாவரும் ஒரு திகிலூட்டும் உண்மை. ஆம், நம் கண்களுக்கு தெரியாத ஆனால் நம்மை அச்சுறுத்தும் ஒரு நிஜம். பயம். இந்த ஒற்றை சொல்லை கேட்டாலே உடலெங்கும் ஒரு சிலிர்ப்பு பரவுகிறது அல்லவா? இருண்ட ஒற்றையடி பாதையில் தனியாக நடக்கும்போது எங்கோ ஒரு மூலையிலிருந்து கேட்கும் வினோதமான சத்தம், அல்லது யாரோ நம்மை பின்தொடர்வது போன்ற ஒரு உணர்வு. இவை வெறும் மனப்பிரமையா? நம் கற்பனையின் விளையாட்டா? இல்லை, இவை வெறும் கற்பனை அல்ல. நாம் காணும் கனவுகள், நம்மை பயமுறுத்தும் நிழல்கள், நம் காதுகளில் கேட்கும் முணுமுணுப்புகள், இவை அனைத்தும் வேறு ஒரு உலகத்தின், வேறு ஒரு பரிமாணத்தின் வெளிப்பாடுகள். ஆம், இந்த உலகில் நாம் தனியாக இல்லை. நம்முடன், நம் அருகிலேயே, சில சமயங்களில் நமக்குள்ளேயே நாம் அறியாத சக்திகள் வாழ்கின்றன. அவை நம்மை பார்க்கின்றன, நம்மை பின்தொடர்கின்றன, நம்முடன் பேச முயற்சிக்கின்றன. சில வேளைகளில் கதவுகள் தானாக திறக்கப்படலாம், பொருட்கள் கீழே விழலாம், விளக்குகள் சட்டென அணைந்து எரியலாம். இந்த அமானுஷ்ய நிகழ்வுகள் ஒரு எச்சரிக்கை. அவை நம்மை சுற்றிலும் இருக்கின்றன என்பதற்கான அறிகுறி. ஒருவேளை நீங்கள் தனியாக வீட்டில் இருக்கும்போது திடீரென ஒரு குளிர்ந்த காற்று உங்களை தழுவலாம். உங்கள் முதுகில் ஒரு சிலிர்ப்பு ஓடலாம். கண்ணாடியில் உங்கள் பிம்பத்தை பார்க்கும்போது அதன் பின்னால் ஒரு நிழல் அசைவது போல் தோன்றலாம். பயப்படாதீர்கள், அல்லது பயப்படுங்கள். ஏனெனில் அது நீங்கள் தனியாக இல்லை என்பதற்கான அடையாளம். இந்த அமானுஷ்ய சக்திகள் நம்முடன் இணக்கமாக வாழ்கிறதா, அல்லது நம்மை அச்சுறுத்த காத்திருக்கிறதா? அவர்களுக்கு என்ன வேண்டும்? நம்மை பயமுறுத்துவதன் மூலம் அவர்களுக்கு என்ன ஈலாபம்? இந்த கேள்விகளுக்கு விடை தேட நீங்கள் பயப்படுகிறீர்களா, அல்லது தைரியமாக அந்த உண்மையை தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்களா? நினைவில் கொள்ளுங்கள், ஒவ்வொரு இரவுக்கும் ஒரு மறுநாள் உண்டு. ஆனால் சில இரவுகள் முடிவே இல்லாமல் தொடரும். அந்த இரவுகளில் நீங்கள் தனியாக இல்லை. உங்களை சுற்றிலும் நீங்கள் பார்க்காத, கேட்காத, ஆனால் உங்களை உணரும் கண்கள் உற்று நோக்கிக் கொண்டிருக்கின்றன. இப்பொழுது இந்த உரையை முடிக்கும் முன் ஒரு முறை உங்கள் பின்னாலோ அல்லது உங்கள் அருகிலோ திரும்பி பாருங்கள். ஒருவேளை அது அங்கே இருக்கலாம்.